Hi friends, Sri Vijay Vidyalaya College of Arts and சயின்ஸ்ல நாங்க chemistry department படிக்கிறோங்க.
Vijay Vidyalaya College of Arts and சயின்ஸ்க்கு rank holders and gold மெடல்ஸை first பேட்ச்ல introduce பண்ணது நம்ம chemistry department.
நம்ம chemistry department 8 gold medal and 55 rank holders எடுத்து நாங்க அச்சீவ் பண்ணிருக்கோங்க.
இந்த அச்சீவ்மெண்ட்க்கு reasons well experience and qualified staff, faculty members தாங்க.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்டூடெண்டோட ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்காக நம்ம chemistry department every sem நமக்காக industrial training program, industrial visit, chem expo அதெல்லாம் நமக்காக நடத்திட்டு வராங்க.
கான்ஃபரன்ஸ் மட்டும் இல்லைங்க, SET and NET coaching and CSIR கோச்சிங்கும் நம்ம டிபார்ட்மெண்ட் ப்ரொவைட் பண்றாங்க.
மார்னிங் யூஸ் பண்ற டூத் பேஸ்ட்ல இருந்து நைட் யூஸ் பண்ற குட் நைட் வரைக்கும் chemistry தான். ஸோ chemistry படிக்கனால என்னென்ன ஸ்கோப் இருக்கு சரண்யா?
Chemistry இல்லைன்னா லைஃபே இல்லை. Chemistry படிக்கிறதுனால என்னென்ன ஸ்கோப் இருக்குன்னா pharma, industrial research associate, government exam, teaching field, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்கு.
ஸோ chemistry டிபார்ட்மெண்ட்ல சேருங்க.
உங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க.